கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதி காலியாக உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விளவங்கோடு சட்டசபை தொகுதியில் 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட விஜயதரணி வெற்றி பெற்றார். கடந்த வாரம் அவர் பாஜகவில் இணைந்தார். எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செய்தார். அவரது ராஜினாமாவை சபாநாயகர் அப்பாவு ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து விளவங்கோடு தொகுதி காலியாக உள்ளதாக சட்டசபை செயலர் சீனிவாசன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகுவுக்கு கடிதம் அனுப்பினார். தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் நாடாளுமன்ற தேர்தலுடன் விளவங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்க வாய்ப்பு உள்ளது. இதனிடையே சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் பொன்முடியின் எம்எல்ஏ பதவி காலியானது. ஆனாலும் அவர் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்ட திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கியுள்ள ஜாஃபர் சாதிக்கின் வீடு மற்றும் அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. டெல்லி மேற்கு பகுதியில் கைலாஸ் பார்க் என்ற இடத்தில் நடத்திய சோதனையில் 75 கோடி ரூபாய் மதிப்புள்ள சூடோபெட்ரின் என்ற போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் சாந்தோம் பகுதியில் உள்ள ஜாஃபர் சாதிக்கின் வீடு மற்றும் புரசைவாக்கம் பகுதியில் உள்ள அவரது சினிமா தயாரிப்பு அலுவலகத்தில் சம்மன் நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர். டெல்லியில் உள்ள தங்கள் அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளனர். கடலோர காவல் படையில் பெண்களுக்கு நிரந்தர பணி நியமனத்தை அரசு வழங்கவில்லை எனில் நீதிமன்றம் வழங்கும் என்று உச்சநீதிமன்றம் கடுமையுடன் தெரிவித்துள்ளது. இந்திய கடலோர காவல் படையில் குறுகிய கால பணியில் சேவை புரிந்த தகுதியுடைய பெண்களுக்கு நிரந்தர பணி நியமனம் வழங்க வேண்டும் என கோரி பிரியங்கா தியாகி என்ற பெண் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் ஆளும் திமுக நிர்வாகிகள் என்பது வெட்கக்கேடானது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் டிஜிபி ஆபரேஷன் கஞ்சா என போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கை தொடர்வதாக கூறிய நிலையில் திமுக அரசு பொறுப்பேற்று 32 மாதங்களுக்கு பிறகும் போதைப் பொருட்கள் கடத்தலில் ஈடுபட்டுள்ள ஆணிவேரை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறை திணறி வருகிறது. 3 ஆண்டுகளாக 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு கடத்தியதாக கடந்த 25ஆம் தேதி சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கடத்தலில் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் மூளையாக செயல்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த கடத்தலில் அவரும் அவரது சகோதரர்கள் இருவரும் ஈடுபட்டது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது.
டெல்லி காவல்துறை அவர்களை தேடி வருகிறது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்து வருவதால் அமலாக்கத்துறையினரும் விசாரணையை துவக்கியுள்ளனர். தலைமறைவாகி உள்ளவர்களை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தேடி வரும் நிலையில் திமுகவை சேர்ந்த பலரும் சிக்குவர் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. udhayanidhi யின் மனைவி கிருத்திகா இயக்கத்தில் இம்மாதம் வெளியான மங்கை டிராவல் ஆஃப் உமன் என்ற படத்தை ஜாஃபர் சாதிக் தயாரித்துள்ளார். திமுக பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்த நிர்வாகி டெல்லியில் போதை சாம்ராஜ்யம் நடத்தியதும் அதன் வழியே கிடைத்த கோடிக்கணக்கான ரூபாயில் யாருக்கெல்லாம் பங்கு கொடுத்தார் என்றும் விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தமிழக காவல்துறை இனியாவது எந்தவிதமான அரசியல் அழுத்தத்திற்கும் உள்ளாகாமல் சுதந்திரமாக செயல்பட்டு உடனடியாக அந்த நபரின் பின்னணி மற்றும் முழு விவரங்களையும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு காவல்துறையினருடன் இணைந்தோ அல்லது தனித்தோ புலன் விசாரணை செய்ய வேண்டும் என்றும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தொடர் முயற்சியால் ரஷ்ய ராணுவத்தில் உதவியாளர்களாக பணியாற்றி வந்த இந்தியர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய ராணுவத்தில் துணை பணிகளில் ஈடுபட்டுள்ள இந்தியர்கள் தற்போது உக்ரைன் போர் பகுதியில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பணியாற்றி வருவதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்தது குறிப்பிடத்தக்கது. வரும் மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்காக பொதுமக்களிடம் இருந்து பாஜக தேசிய தலைவர் JP Nadda கருத்துக்களை கேட்டுள்ளார். உரி, பாலக்கோட் ஆகிய பகுதிகளில் உள்ள பயங்கரவாத முகாம்களில் இந்தியா நடத்திய தாக்குதலே பயங்கரவாதத்திற்கு கொடுக்கப்பட்ட சரியான பதிலடி என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உலக வர்த்தக அமைப்பின் ஒப்பந்தத்தில் இருந்து வேளாண் துறையை நீக்க கோரி பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களில் விவசாயிகள் டிராக்டர் பேரணிகளை நடத்தினர். இதனால் அந்த மாநிலங்களின் பல்வேறு முக்கிய நெடுஞ்சாலை சந்திப்புகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அக்னிபத் திட்டத்தால் பாதிக்கப்பட்ட 2 லட்சம் இளைஞர்களுக்கு பணி நியமனம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். வரும் மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்கு வங்கிகள், அஞ்சல் துறையுடன் இணைந்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தேர்தல் ஆணையம் கையெழுத்திட்டுள்ளது. பிரபல பாடகரும் கசல் கலைஞருமான பங்கஜ் உதாஸ் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 72.